வணக்கங்க. நம்ம சூப்பர்லேண்ட் ப்ராப்பர்ட்டிஸில் ஒரு ஏக்கர் முப்பது சென்ட் அளவுள்ள ஒரு தோட்டத்தை பற்றி பார்க்கலாங்க. ஈரோடு டிஸ்ட்ரிக்டில் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. இந்த தோட்டத்தில் இப்போ நெல் பயிர் வச்சுருக்காங்க. கட்ரோடு தார் ரோடு பேஸிலிருந்து நல்ல மண் தட வசதியில் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. நல்ல தோட்ட நிலங்க, செவ்வகமாக அமைஞ்சிருக்குங்க. இந்த இடம் அமைஞ்சிருக்கிற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா சென்னிமலையிலேருந்து ஒரு மூணு கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்குங்க. அரச்சலூர்லேருந்து ஒரு பத்து கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்குங்க. நத்தக்கடையூர்லேருந்து ஒரு பத்து கிலோமீட்டரும் காங்கேயத்துலேருந்து ஒரு பதினேழு கிலோமீட்டர்லேயும் அமைஞ்சிருக்குங்க. இந்த இடத்துக்கு L B P பாசன வசதி இருக்குங்க. இந்த இடத்துல கிணறு போர் வசதிகள் கிடையாதுங்க. தேவைப்பட்டால் நம்ம தான் அமைச்சிக்கிற மாதிரி இருக்குங்க. ஒரு ஏக்கர் முப்பது சென்ட் அளவுள்ள இந்த இடத்தின் விலை பார்த்தீங்கன்னா அப்படியே டோட்டலாக எழுபது லட்ச ரூபா கேட்டிருக்காங்க. இந்த இடம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஒரு நல்ல ரேட்டுக்கு முடிச்சு கொடுக்கலாங்க.